Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Gaza பகுதியில் இஸ்ரேலிய பிணைய கைதியினுடைய நிலைமை என்ன என்பது குறித்து சமீபத்தில் ஹமாஸ் ஒரு முக்கியமான ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காங்க.
קבר שמיועד מבחינתי לי, כי כל יום שעובר, כל יום שעובר הגוף שלי הולך, נחלש, נהיה רזה יותר וחלש יותר.
அந்த காணொலியானது இஸ்ரேலியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணமாக இஸ்ரேலினுடைய டெல் அவீவ்ல மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்களும் நடைபெற்று கொண்டிருக்கு. ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த காணொலியில சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்கள் சில நாடுகள் தெரிவிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கண்டனங்களானது எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்கு, ஹமாஸ் எதுக்காக இப்போ இந்த காணொலியை வெளியிட்டிருக்காங்க, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் என்ன, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
இந்த காணொலியை நம்ம பார்க்கும் பொழுது ஹமாஸ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிணைய கைதி கிட்டத்தட்ட அவருக்கு உணவு கிடைச்சே வந்து நிறைய நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவருடைய உடம்பு பார்த்தீங்கன்னா முழுவதும் எலும்பும் தோலுமா தான் இருக்காரு. அந்த அளவுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருக்காரு. இதை பார்க்கும் பொழுது ஒரு மனிதனாக எல்லாருக்குமே ஒரு வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அது நீங்கள் எந்த மதத்தினவராக இருந்தாலும் சரி, இல்லை எந்த மொழி பேசக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இதை பார்க்கும் பொழுது நமக்கே வந்து நெஞ்சை வந்து பதைபதைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சரி, இப்படி ஒரு கொடுமையை வந்து ஹமாஸ் அந்த ஒரு பிணைய கைதிக்கு நடத்தியிருக்காங்க இல்லையா? அப்போ இதற்கு ஹமாஸுக்கு தண்டனை கொடுக்கலாமா அப்படின்னா நிச்சயமா நம்ம கொடுக்கலாம். இந்த ஒரு சம்பவத்துக்காக ஹமாஸுக்கு வந்து ஒரு ஒரு வருடங்கள் தடையோ அல்லது நிரந்தரமான தடையோ இல்லை ஹமாஸ் வீரர்கள் எல்லாரையுமே நம்ம ஜெயிலில் தூக்கி போடுறதோ இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இந்த ரெண்டரை வருடங்களில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பொதுமக்களை இஸ்ரேலிய இராணுவம் கொலை பண்ணியிருக்காங்க இல்லையா? அதற்கு என்ன தண்டனையை இந்த உலக சமூகம் கொடுக்க போகுது? அந்த அறுபதாயிரம் பேர்ல கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் இருக்காங்க. பிறந்து ஒரு வருடம் கூட இல்லாத ஆயிரக்கணக்கான குழந்தைகள். ஒரு வருடத்திலிருந்து ஐந்து வருடம் வரைக்குமே கிட்டத்தட்ட மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள். பதினெட்டு வயதுக்குள்ளேயே ஏகப்பட்ட குழந்தைகள் இறந்திருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பிபிசியினுடைய ஒரு முக்கியமான ஆய்வில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் அறுபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் சாப்பாடு வாங்குறதுக்காக போகிற நேரத்தில் இஸ்ரேல் இராணுவம் அவர்களை குறிப்பார்த்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றத பிபிசி அறிவிச்சிருக்காங்க. அப்போ இதற்கு என்ன தண்டனை இஸ்ரேல் நாட்டினுடைய அரசாங்கம், குறிப்பாக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு கொடுக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு பிடிவாரண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த இஸ்ரேலினுடைய ஒரு பிணைய கைதிக்கு ஹமாஸுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்கலாம் அப்படின்னா, இவ்வளோ பெரிய இனப்படுகொலை செய்யக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கான ஒரு போர்க்குற்றங்கள் இந்த இடத்துல நடைபெறுது. இது மட்டுமா, காசா மக்கள் கடந்த ரெண்டரை வருடங்களாக அந்த போர் சூழல்லையே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத கட்டிடங்கள் முழுவதுமாகவே தரைமட்டம் ஆயிடுச்சு. அதை மறுபடியும் பயன்படுத்தாத ஒரு நிலைமையில இன்னைக்கு காசா இருக்கு. சமீபத்துல பிரான்ஸ் நாட்டினுடைய அந்த உதவி பொருட்கள் காசாவை நோக்கி போயிட்டு இருக்கு. மேலிருந்து அவங்க அந்த உதவி பொருட்களை கொடுத்துக்கிட்டே வராங்க. அதுல காசாவினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்றது அந்த காணொலியிலே ரொம்ப பட்டவர்த்தமா நமக்கு தெரியுது. காசா மக்கள் இந்த போருக்கு முன்னாடி ரொம்பவே ஒரு ஏழ்மையான ஒரு நிலையில இருந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழும் இல்லையா? அதுதான் இல்லை. ஏன்னா சமூக வலைத்தளங்கள்ல காசா மக்கள் இந்த போருக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றத வந்து அவங்க காணொலியாக பதிவிட்டுக்கிட்டே இருக்காங்க. உண்மையாகவே நல்ல வசதியோட செல்வ செழிப்போட தான் காசா மக்கள் அங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய வாழ்க்கையே நடுத்தெருவுக்கு கொண்டு வர்ற அளவுக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கான போர்க்குற்றங்களை செஞ்சுக்கிட்டே வராங்க. இந்த போரினுடைய மைய புள்ளியாக இருக்கிறது இந்த பாலஸ்தீன நிலம் யாருக்கு அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பிணைய கைதிகளை ஹமாஸ் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்றது தான் இஸ்ரேல் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இஸ்ரேல் மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து நாங்கள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல நாடுகளுமே பிணைய கைதிகளை நீங்க வெளியில விடுங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் ஏதோ ஹமாஸ் வந்து அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தாக்குதல் கிடையாது. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் இது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல்ல இருந்து கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பிணைய கைதிகளை வந்து ஹமாஸ் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுல கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி எட்டு பேருக்கு மேல அவங்க விடுவிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து சில நோய்கள் காரணமாக இறந்தும் போயிருக்காங்க. இப்போ கரண்டா வந்து ஒரு ஐம்பது பேர் மட்டும்தான் ஹமாஸ் கிட்ட இருக்காங்க. இதுல நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த ஹமாஸ் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் ஏற்கனவே மொசாட்டுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசியல் காரணங்களுக்காக அந்த மக்களை பலி கொடுக்கவும் அவர் தயாராக இருந்தார். ஏன்னா இந்த போரை நடத்தி இதை நியாயப்படுத்துறதுக்கு இப்படி ஒரு விஷயத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு மறைச்சிருக்கார். இது மட்டும் இல்லாமல் பிணைய கைதிகளை கொண்டுட்டு போன சில நாட்கள்லேயே ஹமாஸ் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இந்த பிணைய கைதிகளை வந்து விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இணையதளம் இருக்கு, அவங்களே இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ ஏற்கனவே பிணைய கைதிகளை விடுறோம் அப்படின்னு சொன்னாலுமே இஸ்ரேலினுடைய அந்த இராணுவம் இதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்த போரை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும், மிகப்பெரிய அளவுக்கான பேரழிவுகளை கொண்டுட்டு போகணும், இஸ்ரேல் மக்களை கிட்ட இருந்து ஆதரவு அதிகமாக வரணும் அப்படின்ற ஒரே காரணம் தான் இந்த போர் இப்போ வரைக்குமே நடப்பதற்கான ஒரு காரணமாக இருக்கு. ஆனால் இன்றைக்கு அந்த விஷயம் மிகப்பெரிய அளவுக்கு தவிடுபொடி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா டெல் அவீவ்ல தொடர்ந்து மக்கள் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. சரி, இந்த ஒரு காணொலியை மட்டுமே வச்சுக்கிட்டு ஹமாஸ் பிணைய கைதிகளை மிகப்பெரிய அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா ஹமாஸ் கிட்ட இருக்கிறதோ தற்பொழுது வரைக்கும் ஒரு ஐம்பது பிணைய கைதிகள் மட்டும்தான். ஆனால் இஸ்ரேல் கிட்ட இருப்பதோ கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன பிணைய கைதிகளாக இருக்கட்டும் அல்லது அரசியல் கைதிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே இஸ்ரேல் கொடுமை பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட்டினி போட்டு தான் அவங்கள கொலை பண்ற அளவுக்கு, அதாவது இன்னும் கொலை தான் பண்ணலை, ஆனால் அந்த அளவுக்கு அவங்க போயிட்டு இருக்காங்க. ஆனால் அதுவே ஹமாஸை எடுத்துக்கிட்டோம்னா எத்தனையோ பேர் வந்து எங்களை அவங்க கௌரவமா நடத்துனாங்க அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த காணொலியை பாருங்க.
Okay.
அதாவது ஹமாஸ் கிட்ட இருந்து அவங்க சொந்த நாட்டுக்கு, அதாவது இஸ்ரேலை நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹமாஸ் வீரர்கள் கிட்ட அவங்க கை குலுக்கி மிகப்பெரிய அளவுக்கு சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலிய பெண்கள் முதற்கொண்டு மேடையில ஏறி ஹமாஸ் கிட்ட கை குலுக்கி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ பெண்களை எல்லாம் எந்த அளவுக்கு கௌரவமா ஹமாஸ் நடத்தியிருக்காங்க அப்படின்றது இந்த காணொலியே ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியா இருக்கு. அவர்கள் வெறும் அந்த இடத்துல மட்டும் அவங்க சந்தோஷத்தை அவங்க பகிரல, வெளியில வந்துமே அவங்க ஹமாஸ் எந்த அளவுக்கு எங்களை கௌரவமா நடத்தியிருக்காங்க அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. வெறும் கௌரவமா மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருக்குமே ஏதோ ஒரு மதம் இருக்கும் இல்லையா, அந்த மத சுதந்திரத்தையுமே மிகப்பெரிய அளவுக்கு அவங்க அனுமதிச்சிருக்காங்க. ஏன்னா ஹமாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மத பயங்கரவாத அமைப்பு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வலதுசாரிகள், குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் வைக்கிறாங்க இல்லையா, இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு சாட்சியாக அங்க இருக்கக்கூடிய பிணைய கைதிகளே சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி எத்தனை பாலஸ்தீனிய பிணைய கைதிகள் இஸ்ரேல் கிட்ட இருந்து விடுதலை வாங்கியதுக்கு அப்புறமா கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதற்கான எந்த சாட்சியுமே கிடையாது. குறிப்பாக என்பிசி நியூஸ்லேயே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சில கைதிகள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அவங்க அதாவது ஹமாஸ் எங்களை வந்து அடிக்கவே கிடையாது, ஆனால் நாங்கள் பயத்தில் இருந்தோம், ஆனால் எங்களை ஒரு அடி கூட வந்து எங்களை அடித்ததே கிடையாது. இத்தனைக்கும் இத்தனை பேரை கொலை பண்ணாலுமே சாமானிய மக்களை நோக்கி எந்த விதமான ஒரு தாக்குதலும் ஹமாஸ் நடத்தலை. அதே போல இன்னொரு ஒரு பிணைய கைதியும் வந்து குறிப்பிட்டிருந்தார். என்னன்னா, ஒரு ஹமாஸ் உறுப்பினர் எனக்கு மருந்து கொடுத்தார், என்னுடைய நிலையை வந்து புரிந்து கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கார்டியன்ல வந்து பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி, அதுல எங்க மகள் வந்து நிச்சயமாக துன்பம் அனுபவித்திருப்பாங்க அப்படின்னு நாங்க நினைச்சோம், ஆனா ஹமாஸ் உறுப்பினர்கள் என்னோட பொண்ணை ஒரு குழந்தையாகவே பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்றாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா, இஸ்ரேல்ல இயங்கக்கூடிய ஒரு ஹீப்ரு மீடியாவிலேயே ஒரு பிணைய கைதி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. கட்டாயம் சிறை போல் அங்க இருந்துச்சு, ஆனா சில ஹமாஸ் காவலர்கள் நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்மள மனிதர்களாக தான் பார்த்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே போல ஹமாஸ் வந்து உண்மையாகவே கொடுமை பண்றது மாதிரியான ஒரு சித்தரிப்பையும் இஸ்ரேல் மீடியாக்கள் சித்தரிக்க முயற்சி பண்ணாங்க. அதற்கு அவங்க ஒரு சர்வே எடுத்தாங்க. வெளியில வந்த எத்தனை கைதிகள் வந்து ஹமாஸை பத்தி பாசிட்டிவா சொல்றாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஹமாஸ் வந்து ஒரு மோசமான ஒரு செயல்பாடுகளை செஞ்சாங்க, எங்களை கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்றத சொல்லி பதினெட்டு சதவீதம் பேர் மட்டும்தான் ஹமாஸுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க அப்படின்னு. ஏன் அந்த பதினெட்டு சதவீதம் அப்படின்றத இஸ்ரேல் மீடியா சொல்லியிருக்காங்கன்னா, சும்மா ஒரு உலகத்துக்கு வந்து தங்களை நல்லவர்களாக காட்டிக்கிறதுக்காக ஹமாஸ் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு ஃபேக்கான ஒரு சர்வேவை வந்து இஸ்ரேல் மீடியாக்கள் செஞ்சிருந்தாங்க. சரி, ஹமாஸ் எதுக்காக இப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டதுக்கான ஒரு காரணமாக அமையுது அப்படின்னா, எப்படியாவது இந்த போரை நிறுத்தணும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த காசா மக்களினுடைய ஒரு எண்ணமாகவும் இருக்கு, ஹமாஸினுடைய எண்ணமாகவும் அதுதான் இருக்கு. அப்போ வெறும் காசாவில் மட்டும் இல்லாம இன்னைக்கு டெல் அவீவ்லையுமே இந்த பிணைய கைதிகளை எப்படியாவது வெளியில எடுத்துட்டு வரணும், அதற்கான ஒரே தீர்வு இந்த போர் நிறுத்தம் தான் அப்படின்றதுக்காகவும், நிறைய காசா மக்கள் பட்டினியால இருக்காங்கன்ற காரணத்துக்காகவும் மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் இன்னைக்கு இஸ்ரேலையும் நடக்குது, உலக அளவிலும் நடக்குது. அப்போ இந்த ஒரு காணொலியை வெளியிட்டதன் மூலமாவது இந்த போர் நிற்கணும் அப்படின்றது தான் ஹமாஸினுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோ இதை வச்சு இன்னும் கூடுதலாக தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இயங்கிக்கிட்டு இருக்காரு. அதுல தான் சமீபத்துல காசாவையே நம்ம வந்து ஆக்கிரமிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. காசாவை ஒருவேளை இஸ்ரேல் ஆக்கிரமிச்சாங்கன்னா அதனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.